மங்களம் பொங்கிடும் இங்கிதம் தங்கிடும் மணமக்கள் தினம் வாழ்க. மங்களம் பொங்கிடும் இங்கிதம் தங்கிடும் மணமக்கள் தினம் வாழ்க. நல்ல சங்கையும் அன்பும் பண்பும் நிறைந்த குணமக்கள் தினம் வாழ்க. மங்களம் பொங்கிடும் இங்கிதம் தங்கிடும் மணமக்கள் தினம் வாழ்க. நல்ல சங்கையும் அன்பும் பண்பும் நிறைந்த குணமக்கள் தினம் வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. அண்ணல் நபிகளின் நெறிமுறையேந்தி அன்பர் நாளும் வாழ்க, தூய அன்பர் நாளும் வாழ்க. அண்ணல் நபிகளின் நெறிமுறையேந்தி அன்பர் நாளும் வாழ்க, தூய அன்பர் நாளும் வாழ்க. தக்க வண்ண மிகுந்த தீன் வழி நாடும் மணமக்கள் தினம் வாழ்க, பாச குணமக்கள் தினம் வாழ்க. வண்ண மிகுந்த தீன் வழி நாடும் மணமக்கள் தினம் வாழ்க, பாச குணமக்கள் தினம் வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. முதலில் தோன்றிய ஆதம் நபியுடன் ஹவ்வா போல் வாழ்க, துணைவி ஹவ்வா போல் வாழ்க. முதலில் தோன்றிய ஆதம் நபியுடன் ஹவ்வா போல் வாழ்க, துணைவி ஹவ்வா போல் வாழ்க. மாண்பு மதி இப்ராஹிம் நபியுடன் சாரா மகிழ்ந்தது போல் வாழ்க, நாளும் மகிழ்ந்தது போல் வாழ்க.
மதி இப்ராஹிம் நபியுடன் சாரா மகிழ்ந்தது போல் வாழ்க, நாளும் மகிழ்ந்தது போல் வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. அழகு மிகுந்த யூசுப் நபியுடன் ஜுலைஹா போல் வாழ்க, துணைவி ஜுலைஹா போல் வாழ்க. அழகு மிகுந்த யூசுப் நபியுடன் ஜுலைஹா போல் வாழ்க, துணைவி ஜுலைஹா போல் வாழ்க. எழில் குண ஐயூப் நபியுடன் ரஹிமா இணைந்தது போல் வாழ்க, அன்பா இணைந்தது போல் வாழ்க. எழில் குண ஐயூப் நபியுடன் ரஹிமா இணைந்தது போல் வாழ்க, அன்பா இணைந்தது போல் வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. உலகத்தை ஆண்ட சுலைமான் நபியுடன் பல்கீஸ் போல் வாழ்க, துணைவி பல்கீஸ் போல் வாழ்க. உலகத்தை ஆண்ட சுலைமான் நபியுடன் பல்கீஸ் போல் வாழ்க, துணைவி பல்கீஸ் போல் வாழ்க. சிறந்த கலைபல தேர்ந்த மூசா நபியுடன் சபுரா போல் வாழ்க, துணைவி சபுரா போல் வாழ்க. கலைபல தேர்ந்த மூசா நபியுடன் சபுரா போல் வாழ்க, துணைவி சபுரா போல் வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 மணமக்கள் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்க.
இறுதி தூதர் முஹம்மது நபியுடன் ஹதிஜா போல் வாழ்க, துணைவி ஆயிஷா போல் வாழ்க. இறுதி தூதர் முஹம்மது நபியுடன் ஹதிஜா போல் வாழ்க, துணைவி ஆயிஷா போல்.